கொங்கு மண்டலத்தில் உள்ள பெண்கள் பாதுகாப்பு கேள்விக்குறியாக உள்ளது. வணக்கம் அனைவருக்கும். இந்த போட்டோவில் பாருங்க, இவர் பேரு வந்து சுப்பிரமணி, இந்த அம்மா பேரு பிரமிளா. இந்த சுப்பிரமணி என்பவர் என் நண்பர், வட்டார போக்குவரத்து அலுவலர், திருச்சிராப்பள்ளியில பணிபுரிகிறார். இவருக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு, காலேஜில் படிக்கிறாங்க. அந்த பொண்ணு வந்து வேற ஒரு இனத்தை சேர்ந்தவரை காதல் பண்ணிட்டாங்க. இது வாக்குவாதமாகி இவங்க ரெண்டு பேரும் ரயிலில் வந்து இறந்து போனாங்க. யார் யாரு? வட்டார போக்குவரத்து அலுவலரும் இந்த அம்மாவும், அதாவது அந்த பொண்ணுக்கு அப்பா அம்மா. இந்த காதல் தேவையா? இதை அப்படியே வைப்போம். அடுத்தது, தற்கொலை பண்ணிக்கிறது தீர்வு இல்லை, அது கோழைத்தனம். என்கிட்ட நண்பர் ஐடியா கேட்டிருந்தா கூட நான் கொடுத்துருப்பேன். அவர் வெளியே சொல்லாம விடைபெற்று விட்டார். இது வந்து ரெண்டாவது சம்பவம். அவினாசியில முந்தா நாள், இன்னைக்கு இங்க, நாளைக்கு எங்கன்னு தெரியாது. வரும், நாளைக்கு ஒண்ணு வருது, வெயிட் பண்ணுங்க மக்களே, வெயிட் பண்ணுங்க. இதுக்கு முழுக்க முழுக்க இந்த திமுக அரசு தான் காரணம். திமுக அரசு எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் இது மாதிரி நடக்கும். இது உண்மையா இல்லையாங்கிறத நீங்க சென்னையில உள்ள பெரியமேடு சார்பதிவாளர் அலுவலகத்துல போய் பாருங்க. திருட்டு கல்யாணம், அப்பா அம்மாவுக்கு தெரியாம திருட்டு திருமணம். ஒரு நாளைக்கு பத்து ரிஜிஸ்டர் ஆகுது, கடத்திட்டு வந்து பண்றாங்க. நீங்க அங்க போய் பாருங்க, அங்க போய் பார்த்து எடுத்து பாருங்க. இதுக்கு ஒரு கும்பல் செயல்படுகிறது, ஒரு கூட்டமே அங்க செயல்படுகிறது. இது தவறு. அப்பா அம்மாவுக்கு தெரியாம திருமணம் நடைபெறக்கூடாது, ரிஜிஸ்ட்ரேஷன் செய்ய முடியாது என்று தமிழக அரசு தீர்மானம் கொண்டுட்டு வருமா? காதல் என்பது வேறு. ஆனால் பேரண்ட்ஸுகள் இல்லாமல் பதிவு செய்ய மாட்டோம் என்று முதல்வர் அறிவிக்க தயாரா? சவால் விடுகிறேன், அறிவிக்க தயாரா? சரிப்பா, இப்ப இவ்வளவு பேசுறீங்கல்ல, இந்த திராவிட தலைவரை நீங்க லிஸ்ட் எடுத்து பாருங்க. காடுவெல்ல இருந்து பெரியார்ல இருந்து இப்ப உள்ள தலைவர் வரைக்கும் யாராவது பறையர்குடி பெண்ணை திருமணம் செய்திருக்கானா என்று பாருங்கள். அவங்களும் நம்ம பொண்ணுதான்யா, நம்ம குடிதான்.
நீங்க ஏன் திருமணம் செய்யல? இதுக்கு பதில் சொல்லுங்க. திமுக ஆட்சி எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் இந்த தொல்லை நடந்துட்டு இருக்கு. ஆனா வரும் இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல கொங்குல கொங்கு பெல்ட்ல ஒரு சீட்டு கூட திமுக வராது. அடிச்சு விரட்ட போறாங்க, பார்த்துக்குங்க. கொங்கு மக்களே, நீங்களும் பார்த்துக் கொள்ளுங்க. இது உங்க மண்டலத்துல மட்டும் நடக்கல, தமிழ்நாடு பூரா நடக்குது. ஒரு கூட்டம் அலைமோதுது. இதெல்லாம் வெளிமாநிலத்திலிருந்து குடியேறிய கூட்டம். இவர்கள் திட்டமிட்டு செயல்படுகிறார்கள். ஏன்னா இங்க ஆட்சியை வெளிமாநிலத்துக்காரங்க தான் ஆள்றாங்க, நம்ம ஆளவில்லை. நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.